வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன் நலமுடன் வாழ்க வையகம். முதல்ல உங்க எல்லாருக்கும் என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இவ்வளோ ஃபெஸ்டிவல் ஃபங்க்ஷன்ஸ் வந்துக்கிட்டே இருக்கு. ஆனா எல்லாரும் தொடர்ந்து நம்ம Indru Oru Thagaval Sudhama YouTube சேனலை பார்க்குறீங்கிறது உங்களோட கமெண்ட்ஸ்லேருந்தும் எனக்கு வர வியூஸ்லேருந்து நல்லாமே தெரியுது. இது ஒரு சாதாரண விஷயமே கிடையாது. ஏன்னா இப்ப இந்த ஆடி மாசத்துல நம்ம வந்து ஆரம்பிச்சது மட்டும்தான் நம்ம இது, அது கூட அந்த கடவுளோட ஆஹ் விளையாடல் தான், திருவிளையாடல் தான். ஆனா உங்களோட பேராதரவு மட்டும் இது இல்லைன்னா இது சாத்தியமே கிடையாது. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்க என்னெல்லாம் நினைச்சு இதை பாராயணம் பண்றீங்களோ அத்தனையும் நடக்கணும். நானும் ஆத்தா கிட்ட வேண்டிக்கிறேன். நானும் ஒரு வேண்டுதல் வச்சிருக்கேன், அது எனக்கு நடந்துருச்சு. அதை இது மூலமா சொல்றேன். அப்புறம் பேசுவோம் இதை பத்தி. இந்த பாடலோட பலன் தொழிலில் மேன்மை அடையும். தொழில்னா ஒண்ணு நம்ம சொந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு கம்பெனில வேலை செஞ்சுட்டு இருக்கலாம். அதுல நல்ல முன்னேற்றம் வளர்ச்சி அடையணும்னா இந்த பதிகத்தை தினந்தோறும் பாராயணம் பண்ணா அது நடக்கும். பாடலை பார்த்துட்டு விளக்கத்தையும் பார்க்கலாம். நயனங்கள் மூன்றுடை நாதனும் வேதமும் நாரணனும் அயனும் பரவும் அபிராமவல்லி அடியினை பயனென்று கொண்டவர் பாவையராடவும் பாடவும் பொன் சயனம் பொருந்து தமனிய காமினில் தங்குவரே. எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க. நயனங்கள் மூன்றுடை நாதன் யாரு? மூன்று கண்கள் உடையவர் யாரு? சிவபெருமான். அதோடு இன்னொன்னு யாரெல்லாம் சொல்றாரு பாருங்க. வேதமும் நாரணனும் அயனும் பரவும். வேதம்னா என்ன? எல்லா வேதத்துக்கும் தலைவி அம்பாள். அந்த வேதமும் அம்பாளைத்தான் வழிபடுதாம். நாரணன் நாராயணர் பெருமாள் அவரும் அம்பாளைத்தான் வழிபடுறார். அயன், அயன்னா நம்ம பிரம்மதேவர், அவரும் பரவும்னா இந்த இடத்துல வழிபாடு, வழி, அவங்க தான் தொழுறது. சோ யார தொழுறாங்க, யார் வழிபாடு பண்றா? அபிராமவல்லி. அபிராமவல்லியோட என்னது? அடியினை பயனென்று கொண்டவர். அடினா திருவடி. அந்த திருவடியோட பலன்களை சுவைத்தவர்கள், அந்த திருவடியின் அருமை பெருமைகளை தெரிந்தவர்கள் எதை நாட மாட்டாங்களா? தேவலோகத்துல கொண்டு போய் உக்கார வச்சு தேவலோக பெண்கள் ரம்பை ஊர்வசி மேனை அவங்கள்ட்டெல்லாம் இருந்து ஆடல் பாடல் கழிக்க செய்தாலும் பொன் சயனும் பொருந்தும் தமனிய காவினில் தங்குவரே. ஆத்தாளோட திருவடி எது கெட்டியா பிடிச்சவங்களுக்கு கொண்டு போய் நான் உனக்கு தேவலோகத்துல பதவி தரேன், நீ தேவலோகத்துல போய் தங்கு அப்படின்னு சொன்னாலும், தேவலோகத்துல இந்த இடத்துல ஒரு மரம் இருக்கு, தமனிய காவினில். அது என்னன்னா பாரிஜாத மரம், பாரிஜாத பூ. இந்த ஒரே ஒரு பூ தான் தேவலோகத்திலயும் இருக்கு, நம்மளோட பூலோகத்திலயும் இருக்கு. அப்படி அங்க போய் தங்க வச்சா கூட அம்பாளோட திருவடியை தெரிஞ்சவங்களுக்கு வேண்டான்னு சொல்லிட்டு அம்பாளையே தொழுவாங்களாம். ஏன்? படைக்கும் தொழில், காத்த தொழில், அழிக்கும் தொழில் செய்யற அவங்களே அம்பாளோட திருவடியைத்தானே கெட்டியமா பிடிச்சிருக்காங்க. எல்லாத்துக்கும் முழுமுதற் நாயகியாரு அவதானே. அப்புறம் அவளை தவிர வேற என்ன வேணும்? காசா, பணமா, சொத்தா, சுகமா? எதுவும் தேவையில்லை. எவ்வளவு அழகா சொல்லியிருக்காரு பாருங்க. பாடல் எழுபத்தஞ்சு, விதியை வெல்ல.
அங்க தங்குவர் சொல்லிட்டார்ல. இந்த பாடலோட பலன் என்ன தெரியுமா? பிறவி பிணிலிருந்து விதி. அதான விதி. ஒரு மனிதன் ஒரு ஒரு ஜென்மத்துல பிறப்பாங்க, அடுத்த ஜென்மத்துல மனிதனாவும் பிறக்கலாம், இல்ல வேற ஏதோ உயிரினமாவும் பிரிக்கலாம், பிறக்கலாம். அந்த விதியில இருந்து வரணும். ரெண்டாவது என்ன, இந்த ஜென்மத்துல இது எனக்கு நடந்தே ஆகணும்ப்பா, எனக்கு வாழ்க்கையில இன்பமே இருக்கக்கூடாது, கடைசி வரைக்கும் துன்பம் தான், ஒரு ஜானியார்னா ஒரு மனம் சறுக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எந்த பிரச்சனையா இருந்தாலும் அந்த விதியையே வெல்றதுக்கு இந்த பதிகம் கண்டிப்பா உதவும். பிறவி பிணியிலிருந்தே அம்பாள் நம்மளை விடுவிக்கும் போது இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனையில இருந்து விடுவிக்காமலையா போயிடுவா. பாடலையும் விளக்கத்தையும் பார்க்கலாம். தங்குவர் கற்பக தாருவின் நிழலில். கற்பக தாருன்னா கற்பக விருட்சம் மரம். எங்க போய் தங்க வைப்பாளாம் ஆத்தா? கேட்டதை கொடுக்கும் தானே கற்பக விருட்சம். அந்த கற்பக விருட்சத்தோட நிழலிலே ஆத்தா தங்க வைப்பாளாம். அதுக்கப்புறம் என்ன, தாயார் இன்றி மங்குவர். ஆனா இவர் என்ன கேட்கிறாரு, நான் தேவலோகத்துக்கு வந்தா திரும்பவும் நீ என்ன பிறக்க வைப்ப, நான் திருப்பி இந்த பிறவி பேரிலிருந்தே உழண்டுட்டு இருக்கணும், எனக்கு அது வேண்டாம். அதனால அபிராமி பட்டர் என்ன பண்றாரு, எனக்கு வந்து நீ அப- தேவலோக பதவி அங்க கற்பகத்தார்ல உட்கார வச்சா என்ன திருப்பி இன்னொரு தாயோட கரு உள்- உள்ளத்துல நம்ம போய் பிறந்து வளர்க்கணும். அதனால தாயார் இன்றி மங்குவர், எனக்கு தாயார் வேண்டாம் அப்படின்னு கேட்கிறாரு. அப்புறம் என்ன கேட்கிறாரு, மண்ணில் வழுவா பிறவி, திரும்பவும் எனக்கு மண்ணுல பிறக்க வேண்டாம், எனக்கு உன்னோட திருவடி போதும், எனக்கு பிறவி பிணியிலிருந்து வெளியில வரணும். அதுக்கப்புறம் என்ன சொல்ற பாருங்க, மால்வரையும் பொங்குவர் ஆழியும். மால்வர்னா மால் வரை, மாலுன்னா உயர்ந்த, வரைனா மலை. இந்த உலகத்துல எது சூழ்ந்திருக்கு? உயர்ந்த மலைகளும் பொங்கும் ஆழியும் கடல். கடலும் மலையும் சூழ்ந்தது தானே இந்த உலகம். ஈரேழு புவனம், புவனம்னா உலகம், பூமி, ஈரேழு உலோகம் சொல்லுவோம் இல்லையா, அதுதான். அப்படி இருக்கிற அந்த அம்பாளோட பூத்த உந்தி கொங்கிவர் பூங்குழலால், அவரோட முடிய பத்தி வர்ணிக்காத பாடல்களே கிடையாது. அந்த வாசனை மிக்க நறுமணம் மிக்க அந்த மலர்கள் அம்பாளை பூங்குழல் அலங்கரிச்சுக்கிட்டு இருக்கும்போது திருமேனி குறித்தவரே. இது யாருக்கெல்லாம் வாய்க்கும்? அம்பாள்ல இருந்து எங்க போய் தங்க வைப்பாளாம் தேவலோகத்தை? எதுக்கு? அம்பாளை திருமேனி குறித்தவர்னா அம்பாளை யாரு தினந்தோறும் தொழுறாங்களோ அவங்களுக்கு பிறவி பிணியிலிருந்து விடுதலை கொடுப்பா, கொண்டு போய் தேவலோகத்திலும் நம்ம உட்கார வைப்பா. இதுதான் அந்த பாடலோட பாடலோட பலனும் இதுவும். பாடல் எழுபத்தாறு. தனக்கு உரிமையானதை பெற. குறித்தேன் மனதில் நின் கோலம் எல்லாம் நின் குறிப்பறிந்து மறித்தேன் மரளி வருகின்ற நேர்வழி வண்டு கிண்டி வெறித்தேன் அவிழ்கொன்றை வேணிப்பிரான் ஒரு கூற்றை மெய்யில் பறித்தே குடிபுகுதும் பஞ்சபான பயிரையே, சாரி பைரவியே. பாடலோட விளக்கத்தை பார்க்கலாம். இந்த பலன் தெரிஞ்சிருக்கும். நமக்கு என்ன தேவை, எனக்கு தேவையான உரிமையை நீ கொடு, அப்படிதான் இதோட விளக்கத்தை பார்க்கலாம். இந்த பாடல்ல சிவபெருமானை பத்தியும் பேசுவார், அம்பாள் தனக்கு தேவையானது எப்படி எடுத்துக்கிட்டார்ன்றதும் ஒரு ஓமயத்தோட சொல்லியிருப்பார். குறித்தேன் மனதில் நின் கோலம் எல்லாம், உன்னுடைய கோலம் எல்லாம் நான் குறிச்சு வச்சுக்கிட்டேன். நீ எப்படிலாம் அடியாருக்கு எல்லாம் தொண்டு செய்வ, அடியாருக்கு எப்படிலாம் காப்பாத்துவன். நின் குறிப்பறிந்து மறித்தேன் மரளி வருகின்ற நேர்வழி. நீ எனக்கு காட்டி விட்ட, நின் குறிப்பறிந்து நீ எனக்கு குறிப்ப சொல்லிட்ட, உனக்கு அந்த மரணம் ஏற்பட போகிற காலம் இல்லை, அதற்கு உண்டான அறிகுறிகளை நீ எனக்கு காண்பித்து விட்டாய். குறிப்பறிந்து மறித்தேன், ஓகேவா? மரளி வருகின்ற நேர்வழி, மரளின மரணம், மரணம் வருகின்ற நேர்வழியை நீ எனக்கு காண்பித்து விட்டாய். அதை எப்படி அவர் வந்து உவகப்படுத்துறாருன்னா, ஒரு வண்டு கிண்டி வெறி தேன் அவிழ்கொன்றை மேனி பிரான். வண்டு போய் துளைத்து கிண்டி அதுல இருக்கிற தேனை எடுக்குதான். அது எந்த தேன்? அவிழ்கொன்றை வேணி பிரான். கொன்றை மலரத்தான் அவர் அப்படி சொல்றார். அந்த கொன்றை மலரை அவர் என்ன வச்சிருக்கிறாராம்? மாலையா போட்டிருக்காராம் பிரான். எந்த பிரான்? சிவபெருமான். சிவபெருமான் பத்தி தான் சொல்றார். ஒரு கூற்றை, கூற்றுனா இந்த இடத்துல நம்ம காலன், கா இவரு காலனை எட்டி உதைச்சு கால சம்மார மூர்த்தியாக இன்றளவும் நம்ம இருந்திருக்கிறது அந்த திருக்கடவூர் கோயில். அவருக்கு உண்டானதும் அதுதான். கூற்றை மெய்யில் பறித்தே, அம்பாள் வந்து சரி சரிபாக ஒரு பிப்டி பர்சன்ட் வாங்கிட்டாங்கல்ல, மெய்யில் பறித்தே குடிபுகுதும் பஞ்சபான பைரவியே. அம்பாள் என்ன வச்சிருக்காள்? ஐந்து வகையான மலர் கடைகளை எப்போதும் வைத்திருப்பாள் பக்தர்களுக்கு காமி. அந்த பாடலோட அற்புதமான பலன் என்ன தெரியுமா? எனக்கு இன்னது நடக்கணும் ஆனா நடக்கல, எனக்கு இன்னது கிடைக்கணும் எனக்கு கிடைக்கல, ஏதோ ஒரு வழி அடப்பட்டுக்கிட்டே இருக்கு, அது என்னன்னு தெரியல, எவ்வளவோ பூஜை பண்றேன் பண்றேன் எதுவும் கிடைக்க மாட்டேங்குது. அந்த அடைத்திருக்கிற வழிகள் திறக்கப்படும் அந்த பாடலை பாடினால். பாடல் எண் எழுபத் எழுபத்தாறு. அதுதான் தனக்கு உரிமையானதை பெற. பாடல் எழுபத்தி ஏழு பார்ப்போம். பகை அச்சம் நீங்க. பைரவி பஞ்சமி பாசாங்குசை பஞ்சபாணி வஞ்சர் உயிர் அவி உண்ணும் உயர் சண்டி காளி ஒளிரும் கலா வைரவி மண்டலி மாலினி சூலி வராகி என்ற செயிர் அவி நான்மறை சேர்த்திரு நாமங்கள் செப்புவரே. எல்லாமே நாமாவளி தான். இதோட விளக்கத்தையும் பலன்களையும் பார்க்கலாம். பலன் பகை அச்சம் நீங்க பார்ப்போம்.
இந்த பாடல்ல அவரு அம்பாளை வந்து ஒவ்வொரு திருநாமமா வர்ணிக்கிறார். பைரவி, பைரவரே தொழற சாமி தான் அம்பாள், அதனாலதான் பைரவி. பஞ்சமி, பாசாங்குசை, பஞ்சபாணி, அதாவது ஐந்து வகையான மலர்க்கணங்களை வைத்திருக்கிறாள், ஆயுதங்களை வைத்திருக்கிறாள். ஏன்? அந்த காலத்துலதான் அரசர்கள்லாம் சண்டை போட்டாங்க, பகை. இந்த காலத்துல என்ன? இந்த காலத்துல இருக்கே மக்களுக்கு என் வ- வஞ்சம், பொறாமை, கோபம், களவு எவ்வளவு இருக்கு. அதெல்லாம் யாருக்கு? தப்பு செய்யறவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும்ல, பகைவர்களை அழிக்கணும், நல்லவர்களை காக்கணும். இதுதானே ஆத்தாளோட தவம், ஆத்தாளோட ஆஹ், பிறப்பே அப்படிதானே. அதை தான் சொல்ல வர்றார். வஞ்சகர் உயிர் அவி உண்ணும் உயிர் சண்டக்காளி. அதாவது நம்ம கூடவே இருந்து குழி பறிக்கிறாங்கல்ல வஞ்சகர்கள், அவர்களோட ச- சண்டன் முண்டன் அழித்தது காளி, காளியாவும் அவள்தான். ஒளிரும் கலா பைரவி, அவள் சாதாரணமானவல்ல, ஒளிரும் தன்மை கொண்டவள், ஆயிரம் மின்னல்களையும் தாண்டின வெளிச்சம். அவளே என்னது? மண்டலி, சூலினி, நீலினி, சூலி, வராகி. வெற்றியை கொடுக்கும் தெய்வம் வராகி. நிறைய பேர் ப பதிவுல பார்த்திருப்பீங்க. இதெல்லாம் யாரு இப்படி எல்லாம் இந்த நாமங்கள் யாரு சொன்னா? நான்மறை. நான்மறைனா வேதங்கள். வேதங்கள் அம்பாளை இப்படி வழிபடுகிறதாம். வேதங்களே அம்பாளை இப்படி வழிபடும் போது மனிதர்களை நாமும் இந்த அம்பாளுடைய இந்த பேர்ல ஏதாவது ஒரு பேர், இதுல எதுவுமே வரலையா, ஓம் சக்தின்னு கூட சொல்லலாம். இதுல ஏதாவது ஒன்ன சொல்லி அம்பாளை வழிபட்டோம்னா பகையர் இடத்துல இருக்கிற அச்சம், பயம், நம்மள்ட்ட இருக்கிற பயம் எல்லாத்தையும் முடிச்சு கொடுத்து நம்மளை வந்து நல்ல வாழ்க்கையில கொண்டு போய் சேர்ப்பா. பாடல் எழுபத்தெட்டு, சகல செல்வங்களையும் அடைய. எவ்வளவு அழகான, இதுலயே பலன் தெரிஞ்சிருக்கும். செப்பும் கனக கலசமும் போலும் திருமுலை மேல் அப்பும் கலப அபிராம வள்ளி அணிதரள கொப்பும் வைரக் குழையும் விழியின் கொழுங்கடையும் துப்பும் நிலவும் எழுதி வைத்தேன் என் துணை விழிக்கே. பாடல் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. விளக்கத்தை பார்த்துட்டு வந்துடலாம். இந்த பாடல் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன்னா இந்த பா இந்த பாடலை பாடிக்கிட்டு இருக்கிற அந்த கிளைமேக்ஸ் தெரியும் இல்லையா, எப்படி வந்து அமாவாசை அம்பாள் பௌர்ணமியா மாத்தனாருன்ற ப- அந்த நிகழ்ச்சி நட நடக்கிறதுக்கு முன்னாடி பாடின பாட்டு, அடுத்த பாட்டுல அந்த நிகழ்ச்சி நடந்துரும். அற்புதமான பாட்டு பார்க்கலாம். செப்பும் கனக கலசமும் போலும் திருமுலை மேல். அவரோட திருமுலை எப்படி இருக்குன்னா, திருமார்பு எப்படி இருக்குன்னு சொல்றாருன்னா, அப்படியே கடைஞ்சு வச்ச செப்பும்னா கடைந்து வைத்த கலசம் எப்படி இருக்கும், அப்படி இருக்கான் திருமுலை. அந்த திருமுலை மேல் என்ன இருக்கு? அப்பும் கலப அபிராம வள்ளி. அப்பும் கலபன்னா அந்த சந்தனத்தை அப்படியே ஃபுல்லா குழைச்சு குழைச்சு அம்பாளுக்கு அப்படியே சந்தனத்தை தடவி இருக்காங்களாம். அணிதரள செப்பும் அணிதரள கொப்பும் வைர குழையும். இங்கதான் அவர் விண்ணப்பம் பண்றாரு. எப்படி விண்ணப்பம் பண்றார்?
ஃபுல்லா அம்பாளோட ரூபத்தை தான் வர்ணிக்கிறார். அதுல அம்பாள் மனம் குளிர்ந்துதான் அந்த நிகழ்ச்சியை நடத்துறா. என்ன ந- நடந்திருக்குதுன்னு என்ன ப- இப்படி உ- பண்றாரு பாருங்க. உன்னுடைய அந்த திருமுலை மார்பு தவழ தவழ அஹ், சந்தனத்தை குழைத்து வைத்து வைர குழையும் அந்த காதுல தொங்கும் இல்லையா தோடு, அந்த தடாகம் த- அதை அந்த வைரம் நல்லா குழஞ்சு குழஞ்சு அந்த வைரம் ஆடுதான். விழியின் கொழுங்குடையும் அது அந்த ஒளிதான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். என்ன அமாவாசைன்னு ஏன் சொல்லலைன்னா, உன்னுடைய ரூபத்தை நான் எப்பொழுதும் எங்க பார்க்கிறேன்? நிலவின் ஒளியாகவே பார்க்கிறேன், அந்த வைரத்தின் ஒளியாகவே பார்க்கிறேன். பத்தாக்குறைக்கு என்ன கேட்கிற? விழியின் கொழுங்கு, உன்னோட திருக்கடை, உன்னோட திருக்கடை கண் பார்வை என் மேல் விழக்கூடாதா? துப்பும் நிலவும் எழுதி வைத்தேன் என் துணை விழிக்கே. துப்பும்னா சொல்றார், என்ன சொல்றார்? நான் உன்னை பார்த்த மனக்கண் நீ நிலவின் பிம்பத்தா பிம்பமாகத்தான் தெரிகிறாய் எனக்கு. அதனால் தான் மன்னவர் கேட்டதற்கு இன்று அமாவாசை இல்லை பௌர்ணமி என்று சொன்னேன். அதை நீதான் மாற்றித் தர வேண்டும். நான் உன்னை இருட்டாவே பார்க்கலையே, நான் உன்னை ஒளி புரிந்தவளாகத்தானே பார்க்கிறேன் அப்படின்னு அழகா விண்ணப்பம் பண்றார். இதை கேட்டு அம்பாள் மனம் குளிராமையா போயிருவா? எவ்வளவு அழகா குளிர்ந்து அடுத்த பாட்டுல என்ன வேணுமோ அதை நடத்தி கொடுப்பா அம்பாள். அந்த பாட்டோட பலன் என்ன தெரியுமா? சகல விதமான நலன்கள் கிடைக்கும். ஏன்னு கேளுங்க, அவர் இப்ப என்ன பிரச்சனை மாட்டிட்டு இருக்கார்? மன்னரை சமாளிக்கணும், அமாவாசையை பௌர்ணமியா மாத்தணும். அது எவ்வளவு பெரிய பிரச்சனை. இல்லைன்னா உயிர் போயிடும். உயிருக்காக அவர் பயப்படல, அவரோட பக்தியை தான் அவர் இங்க வந்து வெளிக்காட்டுறார். நான் உன்னை நினைச்சு சொன்னேன், இந்த பிரச்சனை என்னோடது இல்லை, இது உன்னோடது. இதை நீ தீக்கலனா மக்களுக்கு தெய்வ நம்பிக்கை வராமல் போய்விடும். அதனால்தான் நான் கேட்கிறேன். அவ்வளவு விண்ணப்பம் பண்றார். அடுத்த பாட்டு சூப்பரான கிளைமேக்ஸ் பாட்டு. ஆனா கிளைமேக்ஸ் நூறு பாடல், அதுக்கப்புறம் நிறைய நல்லது செஞ்சாலும் பண்ணணும் இல்லையா? அதனால மக்களே, எழுபத்தி எட்டு பாடல் நம்ம வந்தது சாதாரண விஷயம் இல்லை. உங்களோட பேராதரவு தான் பெரும் கருணை. ஆத்தாளோட அருளாசியும் பெருங்கருணையும் இல்லைன்னா இது நடக்க வாய்ப்பே கிடையாது. அதனால ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் போடுற பதிவு தினந்தோறும் பாக்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். நாளைக்கு வந்து நான் வந்து ரிலீஸ் பண்றேன். நன்றி.